பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு கலப்பு எண்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி நான்கில் மூன்றாவது கணக்கு பார்க்கிறோம். இசட் ஒன் ஈக்குவல் டு ரெண்டு மைனஸ் ஐ மற்றும் Z two equal to minus நான்கு ப்ளஸ் மூன்று ஐ எனில் இசட் ஒன் இசட் டூ மற்றும் இசட் ஒன் பை இசட் டூவின் நேர்மாறை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. இசட் ஒன் மற்றும் இசட் டூவின் மதிப்புகளானது ரெண்டு மைனஸ் ஐ மற்றும் இசட் டூவின் மதிப்பானது மைனஸ் நான்கு ப்ளஸ் மூன்று ஐ என கொடுக்கப்பட்டுள்ளது. இசட் ஒன் மற்றும் இசட் டூவின் நேர்மாறு என்னன்னு கணக்கிடுவதற்கு இசட் ஒன் இசட் டூவின் மதிப்பு என்னன்னு கணக்கிடலாம். இசட் ஒன்னின் மதிப்பு ரெண்டு மைனஸ் ஐ, இசட் டூவின் மதிப்பு மைனஸ் நாலு ப்ளஸ் மூன்று ஐ. இரண்டு மதிப்புகளையும் பெருக்கலாம். ரெண்டு மைனஸ் நாலு எனும் பொழுது மதிப்பு மைனஸ் எட்டு, ரெண்டு ப்ளஸ் நாலு மூ ரெண்டு ஆறு i, minus into minus plus நான்கு i, minus into plus minus மூணு ஐ இன்ட்டு ஐ எனும் பொழுது ஐ ஸ்கொயர். மைனஸ் எட்டு, ஆறு ஐ ப்ளஸ் நாலு ஐ எனும் பொழுது பத்து ஐ, மைனஸ் மூணு பெருக்கல் ஐ ஸ்கொயரின் மதிப்பானது மைனஸ் ஒன்று. மைனஸ் எட்டு ப்ளஸ் பத்து ஐ மைனஸ் இன்ட்டு மைனஸ் எனும் பொழுது மதிப்பு மூன்று. மைனஸ் எட்டு ப்ளஸ் மூன்று எனும் பொழுது மைனஸ் ஐந்து ப்ளஸ் பத்து ஐ, மைனஸ் ஐந்து ப்ளஸ் பத்து ஐ. தேர்ஃபோர் இசட் ஒன் இசட் டூவின் நேர்மாறு இசட் ஒன் இசட் டூவின் நேர்மாறு எனும் பொழுது Z one Z two whole இன்வர்ஸுங்கிறத கணக்கிடணும். Z one Z two whole inverse எனும் பொழுது ஒன்று by Z one Z two அப்படின்னு ரெசிப்ரோக்கல் எழுதிக்கலாம். இசட் ஒன் இசட் டூவின் மதிப்பை இங்கே பிரதியிடுறோம். மதிப்பானது மைனஸ் ஐந்து ப்ளஸ் பத்து ஐ பெருக்கல் இதனுடைய இணை எண்ணால் பெருக்கி வகுக்கிறோம். அப்படிங்கிறப்ப மைனஸ் ஐந்து மைனஸ் பத்து ஐ பை மைனஸ் ஐந்து மைனஸ் பத்து ஐ. ஒன்று பெருக்கல் மைனஸ் ஐந்து மைனஸ் பத்து ஐங்கிறப்ப மைனஸ் ஐந்து மைனஸ் பத்து i by A square minus B square, A plus B into A minus B சூத்திரத்தை பயன்படுத்துகிறப்ப ஏயின் மதிப்பு மைனஸ் ஐந்து ஸ்கொயர் மைனஸ் பியின் மதிப்பானது மை பத்து ஐ ஹோல் ஸ்கொயர். மைனஸ் ஐந்து my minus ஐந்து மைனஸ் பத்து ஐ, மைனஸ் ஐந்து வர்க்கப்படுத்துகிறப்ப மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். ஐந்து பெருக்கல் ஐந்து இருபத்தி ஐந்து. பத்து ஸ்கொயர் மதிப்பானது நூறு, அஞ்சு ஐ ஸ்கொயர்னு எழுதிடலாம். ஐ ஸ்கொயருக்கு மதிப்புகளை பிரதியிடுறோம். மைனஸ் பத்து ஐ பை இருபத்தி ஐந்து மைனஸ் நூறு பெருக்கல் ஐ ஸ்கொயரின் மதிப்பு மைனஸ் ஒன்றுன்னு பிரதியிடுறப்ப மைனஸ் ஐந்து மைனஸ் பத்து ஐ டிவைடட் பை இருபத்தி ஐந்து மைனஸ் இன்ட்டு மைனஸ் எனும் பொழுது மதிப்பு பத்து. மைனஸ் இன்ட்டு மைனஸ் எனும் பொழுது மதிப்பு ஐ ஸ்கொயரின் மதிப்பு நூறு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு ஒன்று பெருக்கல் நூறு நூறு. மைனஸ் ஐந்து மைனஸ் பத்து ஐ பை இருபத்தி ஐந்து ப்ளஸ் நூறு எனும் பொழுது மதிப்பு நூற்றி இருபத்தி ஐந்து. நியூமரேட்டர் மதிப்புகளில் ஒரு மைனஸ் ஐந்தை பொதுவாக வெளியில் எடுத்துடலாம். மைனஸ் ஐந்தை பொதுவாக வெளியில் எடுக்கிறோம். ப்ராக்கெட்டில் ஒரு முறை ரெண்டு அஞ்சு பத்து ரெண்டு ஐ பை நூற்றி இருபத்தி ஐந்து. ஐந்தை நூற்றி இருபத்தி ஐந்தை கேன்சல் பண்ணுறப்ப ஒரு முறை ரெண்டு அஞ்சு பத்து மீதி ரெண்டு ஐ அஞ்சு இருபத்தி ஐந்து மைனஸ் ஆஃப் ஒன்று ப்ளஸ் ரெண்டு ஐ டிவைடட் பை இருபத்தி ஐந்து. எனவே தேவையான கலப்பெண் வடிவமானது மைனஸ் ஒன்று பை இருபத்தி ஐந்து பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ரெண்டு ஐ என்பது இசட் ஒன் இசட் டூவின் நேர்மாறு ஆகும். அடுத்து கணக்கிட வேண்டியது இசட் ஒன் பை இசட் டூவின் நேர்மாறு என்னன்னு கணக்கிடணும். இசட் ஒன் பை இசட் டூவின் மதிப்பு கணக்கிடாமல் இங்கே நேரடியாக நேர்மாறே எழுதிக்கலாம். ஏன்னா பின்னத்தில் இருக்குது. இசட் ஒன் பை இசட் டூவின் நேர்மாறு எனும் பொழுது இசட் ஒன் பை இசட் டூவின் நேர்மாறு Z one by Z two whole இன்வர்ஸ்ன்னு இதை எழுதிக்கலாம். இன்வர்ஸ் எனும் பொழுது ஒன்று by Z one by Z டூன்னு எழுதலாம். தலைகீழாக மாற்றி எழு இசட் டூவானது நியூமரேட்டருக்கு போய்டும். அப்போ இசட் டூ பை இசட் ஒன்றுன்னு இதனுடைய மதிப்பு கிடைக்கும். மதிப்புகளை பிரதியிட்டு இதை சுருக்கலாம். எனவே இசட் டூவின் மதிப்பானது மைனஸ் நாலு ப்ளஸ் மூணு ஐ டிவைடட் பை இசட் ஒன்றின் மதிப்பானது ரெண்டு மைனஸ் ஐ. இதை சுருக்கிறதுக்கு ரெண்டு மைனஸ் ஐ என்ற கலப்பெண்ணோட இணை எண்ணால் பெருக்கி வகுக்கலாம். அப்போ கற்பனை பகுதிக்கு குறிய மாற்றுவோம் ரெண்டு ப்ளஸ் ஐ பை ரெண்டு ப்ளஸ் ஐ. நியூமரேட்டர் மதிப்புகளை பெருக்கிறப்ப மைனஸ் நாலு ப்ளஸ் மூணு ஐ பெருக்கல் ரெண்டு ப்ளஸ் ஐன்னு இருக்கும். பை டினாமினேட்டரில் ரெண்டு மைனஸ் ஐ பெருக்கல் ரெண்டு ப்ளஸ் ஐ. முதல் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணோடையும் இரண்டாவது ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை பெருக்கிறப்ப மைனஸ் நாலு பெருக்கல் ரெண்டு மைனஸ் எட்டு, மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் நாலு ஐ, மூ ரெண்டு ஆறு ஐ ப்ளஸ்ஸு மூணு I square divided by A square minus B square. சூத்திரத்தை பயன்படுத்துகிறப்ப ஏயின் மதிப்பு ரெண்டு மைனஸ் பியின் மதிக்கு மதிப்பு பிக்கு பதிலாக ஐஎன் இருக்குது, ஐ ஸ்கொயர்னு கொடுக்குறோம். மைனஸ் எட்டு மைனஸ் நாலு ஐ ப்ளஸ் ஆறு ஐ எனும் பொழுது ரெண்டு ஐ ப்ளஸ் மூணு பெருக்கல் ஐ ஸ்கொயரின் மதிப்பு மைனஸ் ஒன்றுன்னு பிரதியிடுறோம். ரெண்டை வர்க்கப்படுத்துகிறப்ப நாலு ஐ ஸ்கொயரின் மதிப்பானது மைனஸ் ஒன்று. எனவே மைனஸ் எட்டு ப்ளஸ் ரெண்டு i plus into minus minus மூன்று டிவைடட் பை நாலு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஒன்று. மைனஸ் எட்டு மைனஸ் மூன்று எனும் பொழுது மதிப்பு மைனஸ் பதினொன்று ப்ளஸ் ரெண்டு ஐ பை நாலு ப்ளஸ் ஒன்று ஐந்து. எனவே தேவையான இசட் ஒன் பை இசட் டூவின் நேர்மாறு மதிப்பானது ஒன்று பை ஐந்து பெருக்கல் மைனஸ் ஒன்று ப்ளஸ் இரண்டு ஐ ஆகும். Thank you.